அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவுடன் கனிமவள ஒப்பந்தம் உக்ரைன் அரசு ஒப்புதல். நீண்டகால அமெரிக்க பாதுகாப்பு உறுதிப்பாட்டுக்கு வழிவகுக்கும் வகையில் ஒப்பந்தம் அமையும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான மூன்று ஆண்டுகளுக்கு மேல் போர் நடைபெற்று வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் அவர் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தியதை அடுத்து இந்த போர் நிறுத்தத்துக்கான முயற்சிகள் தீவிரம் அடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஜோ பைடன் நிர்வாகம் பல பில்லியன் டாலர் ஆயுதங்களையும் நிதியுதவியையும் வழங்கியிருந்தது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் இராணுவத்தினருக்கு பல நாடுகளில் இராணுவ பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ட்ரம்பினுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் உக்ரைனுக்கு வழங்கிய நிதியுதவிகள், இராணுவ உதவிகள் அனைத்தையும் உக்ரைன் திருப்பிச் செலுத்த வேண்டும் என தற்போது உக்ரைனுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனிடம் திருப்பிச் செலுத்துவதற்கு பணம் இல்லாவிட்டால் உக்ரைனில் இருக்கும் முக்கியமான கனிமங்களை அமெரிக்காவுக்கு வழங்கும் கனிமவள ஒப்பந்தத்தில் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் கையெழுத்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ட்ரம்ப் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக ஒப்பந்த விதிமுறைகளை உக்ரைன் அரசு ஏற்றுக்கொண்டதாகவும் உக்ரைன் தனது கனிம வளங்களை கூட்டாக மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யாவுடனான போரில் அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஆதரவை பெறுவதற்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் நீண்டகால அமெரிக்க பாதுகாப்பு உறுதிப்பாட்டுக்கு வழிவகுக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தை உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு முதல் படியாக அமெரிக்கா கருதுகின்றது. உக்ரைனில் லித்தியம், கிராஃபைட், கோபால், டைட்டானியம் போன்ற தாதுக்கள் நிலத்தடியில் ஏராளமாக உள்ளது. ஸ்கேண்டியம் போன்ற அரிய வகை தாதுக்களும் உள்ளன. அவை இராணுவ தளவாடங்கள் முதல் மின்சார வாகனங்கள் வரை பல தொழில்களுக்கு பயன்படும் என்பதால் அமெரிக்கா உக்ரைனின் கனிம வளங்களை முற்றாக சுரண்டுவதற்கு யோசனை செய்வதாக பலரும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளார்கள். சூடான் இராணுவ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக உயர்வடைந்துள்ளது. சூடான் தலைநகர் கார்ட்டூம் அருகிலுள்ள நகரமான ஓம்டுர்மனுக்கு வடக்கே வாடி சைத்தினா விமான தளத்திலிருந்து புறப்பட்ட போது அன்டனோ விமானம் விபத்துக்குள்ளானது என்று இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் ஆயுதப்படை வீரர்களும் பொதுமக்களும் கொல்லப்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் என்னவென்பது இதுவரை அறியப்படவில்லை. இந்நிலையில் இராணுவ விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது நாற்பத்தி ஆறாக உயர்வடைந்துள்ளதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கார்ட்டூனில் உள்ள ஒரு பொதுமக்கள் வீட்டின் மீது விமானம் மோதியதாக அந்நாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் இந்த கொடூர விபத்து நிகழ்ந்துள்ளதால் மக்கள் பலர் இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சூடானில் உள்நாட்டுப் போர் நிலவி வருகின்றது. இதன்படி அங்கு இராணுவத்திற்கும் துணை இராணுவ குழுவினருக்கும் இடையிலான பதற்றங்கள் வெளிப்படையான போராக வெடித்தன. இந்த சண்டை நகர்ப்புறங்களை நாசமாக்கியுள்ளது மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் துணை இராணுவ குழுக்களுக்கு எதிராக இராணுவம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதால் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. தாய்லாந்தில் பஸ் விபத்தில் சிக்கியதில் கல்வி சுற்றுலா சென்ற பதினெட்டு பேர் உயிரிழப்பு. தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பேங்காக் நகரிலிருந்து கிழக்கே பிரிச்சின்பரி மாகாணத்தில் நேற்று காலை இரட்டை மாடி கொண்ட பஸ் ஒன்று சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் நாற்பத்தி ஒன்பது பேர் கல்வி சுற்றுலாவாக சென்று கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் அதிகாலை மூன்று மணியளவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் கவிழ்ந்தது. மலையில் இருந்து உருண்டது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்தார்கள். முப்பத்தி ஒரு பேர் வரை காயமடைந்தார்கள். அவர்கள் மீட்கப்பட்டு அருகே உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பிரேக் சரிவர பிடிக்காமல் பஸ் விபத்தில் சிக்கியிருக்கக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. உலகளவில் சாலை பாதுகாப்பில் மோசம் வாய்ந்த நாடுகளின் வரிசையில் தாய்லாந்தும் ஒன்றாக காணப்படுகின்றது. இதனால் ஆண்டுதோறும் அங்கே இருபதாயிரம் பேர் உயிரிழக்கின்றனர் என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. அதிகளவான விபத்து ஏற்படுத்துவதற்கு பாதுகாப்பற்ற வாகனங்கள் மற்றும் ஓட்டுநர்களின் அலட்சியம் ஆகியவை காரணிகளாக உள்ளன. கடந்த அக்டோபரில் பாங்காக் புறநகர் பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளை ஏற்றிச் சென்ற பஸ் தீப்பிடித்ததில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் கடும் பனிப்பொழிவால் முப்பத்தி ஆறு பேர் பலி. ஆப்கானிஸ்தானில் நிலவி வரும் கடுமையான பனிப்பொழிவால் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் கடும் பனிப்பொழிவுடன் மழையும் பெய்வதால் அந்நாட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வறட்சி நிலையை பனிப்பொழிவு குறைத்தாலும் நாட்டின் பொருளாதார இழப்புக்கு காரணமாக அமைந்துவிட்டது. பனிப்பொழிவு காரணமாக நாட்டின் பல சாலைகளும் மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடும் பனிப்பொழிவு மற்றும் மழையின் காரணமாக இதுவரையில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் குறைந்தது நாற்பத்தி ஆறு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்புக் குழுக்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக மேலும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் நடைபெறவிருக்கும் இரண்டாம் உலகப் போர் வெற்றி விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் எண்பதாம் ஆண்டு வெற்றி விழா ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் சிகப்பு சதுக்கத்தில் மே மாதம் கொண்டாடப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் இராணுவ வீரர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்நிகழ்ச்சியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ரஷ்ய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திய இராணுவ வீரர்களின் அணிவகுப்பும் நடைபெற இருப்பதால் பிரதமர் செல்வதற்கு ஒரு மாத காலம் முன்னதாகவே இராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு சென்று அணிவகுப்பு ஒத்திகை மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவில் பதினாறாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அழைப்பு விடுத்ததின் பேரில் பிரதமர் மோடி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ரஷ்யா சென்றிருந்தார். அதன் பின்னர் ரஷ்யாவுக்கு தற்போது செல்ல வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி சோவியத் யூனியன் மீது தற்போதைய ரஷ்யா ஜெர்மனி தாக்குதல் நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மே மாதம் எட்டாம் தேதி வரை நீடித்த இந்த போரில் சோவியத் யூனியனிடம் ஜெர்மனி படைகள் சரணடைந்தன. இந்த போர் வெற்றியைத்தான் ரஷ்யா ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் ஒன்பதில் கொண்டாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த கொண்டாட்டத்திற்கே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவின் மருத்துவ அமைப்புகளில் ஒன்றான தேசிய சுகாதார சேவை அமைப்பில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவின் மருத்துவ அமைப்புகளில் ஒன்றான தேசிய சுகாதார சேவை அமைப்பில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கானவர்களை பிரித்தானிய சுகாதார செயலாளரான வெஸ்ட்ரிங் பணிநீக்கம் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இங்கிலாந்து என்எச்எஸ் அமைப்பின் தலைவராக இருந்த அமண்டா பிரிட்சார்ட் பிரித்தானிய சுகாதார செயலாளரான வெஸ்டிங் கொடுத்த அழுத்தம் காரணமாக பதவி விலகிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு பதிலாக இந்த பதவிக்கு சர்ஜிம் மேக்கி என்பவரை வெஸ்டிங் நியமிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் என்எச்எஸ் அமைப்பின் புதிய யுகத்தை உருவாக்க இருப்பதை இலக்காக கொண்டு வெஸ்ட்ரிங் அதற்காக அந்த அமைப்பை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கிலாந்து என்எச்எஸ் அமைப்பின் தலைவராக இருந்த அமண்டா பிரிச்சார்ட்டை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் அந்த துறையில் வேலை இழக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினருடன் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் அலட்சியமாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு செயற்படுவதாகவும், குறிப்பாக காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் செயல்படுத்தப்படாவிட்டால் ஏனைய பணைய கைதிகளை மீள வீட்டுக்கு கொண்டு வருவது சிரமமானதாக மாறிவிடும் என பணைய கைதிகளின் உறவினர்கள் தெரிவித்துள்ளார்கள். தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்புவதில் நெதன்யாகு குறியாக இருப்பதாகவும், பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்யாமை மட்டுமல்ல ஹமாசுடனான ஒப்பந்தத்தில் அவர் ஆர்வமின்றி காணப்படுவது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என தெரிவித்துள்ள பணைய கைதிகளின் உறவினர்கள், இன்னும் சில நாட்களில் இதற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாவிட்டால் அடுத்த சில நாட்களில் மிக பெரும் போராட்டத்தை டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலிய நகரங்களில் நடத்தவுள்ளதாக பணைய கைதிகளின் உறவினர்கள் தெரிவித்துள்ளார்கள். அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட்டவுடன் நெதன்யாகு மீண்டும் காசாவில் போரை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அல் ஜசீராவுக்கு அளித்த பிரத்யேக நேர்காணலில் அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மீண்டும் காசா மீதான போரை தொடங்கும் என்று தான் அஞ்சுவதாக துருக்கி வெளியுறவு அமைச்சர் ககன் பிடான் கூறுகின்றார். உலகம் முழுவதும் இன அழிப்பு போர் நடந்தது என்பது தெரிந்ததே.
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பொதுமக்கள் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இது மீண்டும் ஒருபோதும் நடக்கக்கூடாது என்று பிடான் கூறினார். இருப்பினும் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளும் விடுவிக்கப்பட்டவுடன் நெதன்யாகு மீண்டும் போரை தொடங்குவார் என அஞ்சப்படுவதால் இந்த விடயத்தில் அனைத்து இஸ்லாமிய அரபுலக நாடுகளும் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம் எனவும் காசாவில் மீண்டும் போரை தடுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.